ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அபிமான ஜோதிட குருஜி இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி. சனீஸ்வர பகவான் சொன்னோன்னே உங்கள் எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆறுது, கரெக்டாக டென்ஷன். இவர் என்ன சொல்ல போகிறார், எந்த விஷயத்தை பெருசாக பகிரங்கப்படுத்த போகிறார், எப்படி எஸ்கேப் ஆகலாங்கிற சொல்ல போகிறார், என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஒரு ஆர்வத்தோடு பார்க்குறீங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் இப்போ எல்லாருமே வந்து திங்க் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த வகையில் இந்த சனி பகவானோட பெயர்ச்சி அப்படின்னு வரும்போது ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சனீஸ்வர பகவான் எந்த டயத்துலேருந்து எப்படி வரார் அப்படின்னு. இப்போ அவர் கும்பராசியில் இருக்கார். கும்பராசி அவரோட சொந்த வீடு, மூலத்திரிகோணம் வேறு. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன், நீதிமான், கர்மகாரகன், தர்மவான், இப்படியெல்லாம் பல விதங்களில் சொல்லக்கூடியவர். அந்த சனீஸ்வர பகவான் இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். காலச்சக்கர தத்துவத்தின்படி அது வந்து பனிரெண்டாவது ராசி, அயன சயன போக மோட்ச ஸ்தானம். அந்த மீன ராசி நீர் ராசி. நீர் ராசியில் இந்த சனீஸ்வர பகவான் உள்ளே வரப்போகிறார். ஆக இந்த சனி பகவான் மீனராசியில் இருந்து கொண்டு அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் கண்டிப்பாக நன்மைகளையே தருவார், நாம் சரியாக இருந்தால். சரி, இப்போ நம்ம பதிவுக்கு போகலாமா? எனதுரிமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பகைருண ரோகாதிபதி, களத்திராதிபதி. சாதாரணமாகவே சிம்ம ராசிக்கு ராசிநாதன் சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு எதிரி சனீஸ்வர பகவான். ஏன் எதிரி? அவங்களுக்குள்ள சண்டையாக போட்டுக்கிட்டாங்க, நம்ம போய் சமாதானப்படுத்துறதுக்கு. அதெல்லாம் கிடையாதுங்க. எல்லாமே நம்ம வந்து ஆக்கப்பூர்வமாக யோசித்தோம் அப்படின்னாலே அதுக்கு விடை ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். என்னென்னா, சூரிய பகவான் அப்படியே பவர், பயங்கர சகப்பு, உங்களுக்கே தெரியும். சக்கச்செவே சக்கச்சிவந்த வானம் அப்படின்னு சொல்லுவோம். சக்கச்செவேல்னு இருப்பார். சனீஸ்வர பகவான் எப்படி இருப்பார்? பிளாக், கருப்பு.
யாருக்குமே, எந்த தகப்பனாருக்குமே தன் குழந்தை கருப்பாக பிறந்தால் மனசில் கொஞ்சம் வருத்தம் இருக்கும். என்னடா அது, நம்ம இவ் நமக்கு இவன் தான் பிறந்தானா, நமக்கு தான் பிறந்தானா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு டென்ஷன் வரும். வருமா வராதா? ஏன்னா இவர் கண்ணாபின்னான்னு சிகப்பு, இவரோட ஒய்ஃப் உஷாதேவி அவங்களும் சிகப்பு, பையன் மட்டும் கருப்பு, எப்படி? அதாங்க அங்கே தான் அந்த குடும்பத்துலேயும் ட்விஸ்ட்டு பகவான் வச்சுருக்காரு. அந்த குடும்பத்துக்கும் சூரிய குடும்பத்துக்கும் ஒரு ட்விஸ்ட்டு. அதனால தான் சனீஸ்வர பகவான் விலகி, இது வந்து கதை. ஆனால் நிஜம் என்ன? சூரிய பகவான் இங்கே இருக்கார், சனீஸ்வர பகவான் தள்ளி இருக்கார். அதான். ஸோ எதிரிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. எதிரிங்கிறது கிடையாது. இந்த இடத்துல என்ன அப்படின்னா நம்ம கவனமாக இருக்கணும். இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் எப்படிப்பட்ட அலாட்மெண்ட் கிடச்சிருக்குங்கிறது நான் உங்களுக்கு தனியாக ஒரு எபிசோட் தரேன். இப்போ இந்த மாதிரி எதிரி அப்படிங்கும்போது, பகை அப்படிங்கும்போது ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம கரெக்டாக இருக்கணும். ஏன்னா சனீஸ்வர பகவான் யாராக இருந்தாலுமே அவர் கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பார். ஆனால் சூரிய பகவான் அப்படி கிடையாது, தந்தை போன்றவர். தந்தை அப்படிங்கும்போது இப்போ பையன் வந்து சிகரெட் பிடிச்சிட்டான், தந்தையார் பார்த்துட்டார், அடிக்கிறார், டேய் இதெல்லாம் பண்ணப்படாதுடா அப்படின்னு. அவன் ஒன்று சாரிப்பா மன்னிச்சுப்பா சரின்றவர். அதெல்லாம் முடியாது, தண்டனை கொடுப்பேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டார். பரவாயில்ல. அதான் இந்த இடத்துல சூரியன் வந்து பரவாயில்லம்பர். ஆனால் சனி பகவான் தண்டனை, தண்டனைன்னா என்ன, அவன் திருந்தணும் அப்படிங்கிறதுக்கு. ஸோ இந்த இடத்துல அதான், வேற ஒன்றும் இல்லை, கான்ட்ரவர்சி இதுதான். ஆக இந்த பகைருண ரோகாதிபதியும் கலத்திராதிபதியுமான சனீஸ்வர பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு கலத்திர ஸ்தானமாக ஏழாம் இடத்துலேருந்து பரவாயில்ல. ஏன்னா யோகத்தை கொடுத்தார். என்ன யோகம் அப்படின்னா, இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில் பார்த்தீங்கன்னா ஆட்சி மூல திரிகோணம், அங்கே இருந்தார்னாலே சசயோகம் உண்டு. அதாவது பஞ்சமகா புருஷ யோகங்கிறது எல்லா கிரகத்துக்கும் உண்டு. அந்த வகையில் சனீஸ்வர பகவானுக்கு ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் இந்த இடத்துல இருந்தார் அப்படின்னாலே, அதுவும் கேந்திர ஸ்தானத்தில் இருந்தார் அப்படின்னா அந்த சசயோகம் உண்டு. அந்த சசயோகத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சமாளிக்கிற ஒரு பக்குவத்தை கொடுத்தார். வாழ்க்கை துணை மூலமாக சின்ன சின்ன குழப்பங்கள், சில பேருக்கு டைவர்ஸாக இருக்குது, சில குழப்பங்கள், சில பேர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டீங்க, அப்படியே போயிட்டுருக்கு. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் சமாளித்து ஏதோ பண்ணிட்டு போயிட்டீங்க. சமாளிக்க முடியலன்னா அப்படியே விலகிட்டாங்க, இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. சரி, இப்போ எங்கே வர போகிறார்? அஷ்டம ராசிக்கு வர போகிறார். அஷ்டமம் அப்படின்னாலே கவனம். ஏன்னா அசுப கிரகம், சுபகிரகம் இருந்தாலும் கஷ்டம், புரியுதா? யார் இருக்கலாம்னா புதன் சுக்கிரன் இருக்கலாம். சந்திரன் இருந்தால் டென்ஷன், அந்த ரெண்டு நாளும் குழப்பிடுவார். அப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அஷ்டமராசிக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் சில பாயிண்ட்டுகளை உங்களுக்கு கொடுப்பார். இந்த இடத்துல நான் பிரச்சனைகள்னு சொல்ல மாட்டேன், பாயிண்ட்ஸ். அப்போ அந்த பாயிண்ட்ஸை நம்ம ஏற்றுக்கிட்டு அதை கரெக்ட் பண்ணி அப்படியே போய்கிட்டு இருக்கணும். ஃபஸ்ட்டு படிப்பு, படிப்பில் தடையை பண்ணுவார். இவன் என்ன பண்ணுறான் பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிட்டிங்க, ஒரு டிகிரி ஜாயின் பண்ணணும். திடீர்னு உங்களை ஒரு ஊருக்கு அனுப்புவாங்க இந்த சனீஸ்வர பகவான். டக்குனு இங்கே வந்துட்டு மறுபடியும் உங்கள் சொந்த ஊருக்கு போகும்போது எல்லா காலேஜும் ரொம்பிடும், சீட்டு கிடைக்காது. ஸோ நீங்கள் கரஸில் படிக்கிற மாதிரி இருக்கும். என்ன தான் காலேஜில் படித்தாலே ஏற மாட்டேங்கிறது, கரஸில் படித்தா என்ன ஏறும்? இந்த மாதிரி தடையெல்லாம் கொடுப்பார். நம்ம தான் அதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கணும். ஓ, அஷ்டமஸ்தானத்தில் வராருப்பா, நம்ம உஷாராக இருக்கணும், உஷாரையா உஷாரு, கரெக்டாக? ஸோ படிப்பில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்கணும், தடைகள்லாம் கொடுக்கலான்னு. அடுத்து திருமணம் கண்டிப்பாக ஒரு இழுபறி இருக்கும், புரியுறதா கொஞ்சம்? ஏன்னா அஷ்டமஸ்தானத்துக்கு வர சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏழாம் பார்வை உங்கள் தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். ஸோ டென்ஷன் கொடுப்பார், கவனமாக இருக்கணும். குழந்தை குழந்தை பாக்கியம் தள்ளி போகலாம், கவலைப்படாதீங்க. சில பரிகாரங்கள் பண்ணால் அவங்கவுங்க தசாபுக்தி நல்லபடியாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, அதன் மூலமாக உங்களுக்கு நன் நன்மைகள் நடக்கும். ஏன்னா சில லக்னம் சில இதுக்கெலாம் வந்து தசாபுக்தி ஒர்க் அவுட் ஆகும். இது கிரக அமைப்புகள் அப்படிங்கும்போது கோச்சாரம் அப்படிங்கும்போது முப்பது பர்சன்ட் தான், தசாபுக்தி தான் எழுபது பர்சன்ட்டு. ஸோ உங்களுக்கு எழுபது பர்சன்ட்டில் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எந்த தசை உங்களுக்கு நடக்கிறதோ அந்த தசை உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அப்போ ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அதன் மூலமாக. ஸோ உங்கள் ஜோ சுய ஜாதகம் உங்களோட ஜாதகத்தில் பார்க்கணும். சில பேருக்கு இந்த மாதிரிலாம் அமையும், சரியா? அடுத்த தொழில், இந்த உத்தியோகம் தொழில் எல்லாமே கேர் எடுத்து ஒர்க் பண்ணணும் பொறுமையாக. இல்லைன்னா பிரச்சனைகள் வரலாம், வேலையை விட்டு போகிற மாதிரி, இல்லை வேறு வேலைக்கு போகிற மாதிரி, இந்த மாதிரிலாம் இப்படியே போயிட்டே இருக்க முடியுமா? அதனால் இதெல்லாம் கொஞ்சம் அன் அனுசரித்து போகிறது நல்லது. அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் ஒரு முடக்கத்தை கொடுப்பார். அதெல்லாம் வந்து நம்ம மீட் அவுட் பண்ணி அதை எப்படி ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பண்ணிக்கணும். சரி, வம்பு வழக்கு கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். எட்டாம் இடம், எட்டாம் இடம்னாலே அதான் டென்ஷன் கொடுக்கும், வம்பு வழக்கு, வீண் பிரச்சனை. நீங்கள் தேமேன்னு போயிட்டுருப்பீங்க, அதை சொல்லுவாங்க பாருங்கள், சிவனேன்னு நான் உட்காந்துட்டு இருக்கேன், என்கிட்ட வம்புக்கு வரான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சிவனேன்னு இருப்பீங்க, உங்களை வம்பு தேடி வரும். அப்போ கவனமாக இருக்கணும், சரியா? பேசுகிற வார்த்தைகள் தான். ஏன்னா கரெக்டாக நாக்கில் தான் உட்காருவார். ஏன்னா அப்போ தான் பிரச்சனை வெடிக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏதாவது ஒரு ஆள்கிட்ட போயிட்டு ஐயா கொஞ்சம் நகருங்க அப்படின்னு சொன்னால் நகர்ந்துருவார். யோ நகரியா அப்படின்னா ஒரு பார்வையாவது பார்ப்பான். டேய் நகருடா அப்படின்னா சண்டைக்கு வருவோம். கரெக்டாக? இதான் நம்ம பேசுகிற பேச்சு தான். இந்த மூணுமே நம்ம நாக்கில் தான் வருது. அதான் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக பம்பு வழக்கு சொல்லிட்டேன், கவனமாக இருக்கணும். பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் ரெண்டில் இருக்கிறவங்களும் ரொம்ப கேர் எடுத்து பண்ணணும், ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக பண்ணணும். டென்ஷன் வரும். என்ன சரி, அதுவும் ரியல் எஸ்டேட் அப்படிங்கும்போது நீங்கள் இங்கே ஒரு இடத்த இது பண்ணலாம், அங்கே ஒரு இடத்த இது பண்ணலாம் அப்படின்னு நிறைய ஒரு அகலக்கல் வச்சிங்கன்னா கஷ்டம். அப்படியே மூவ் ஆகிறது ரொம்ப நேரம் ஆகும், ரொம்ப நாள் ஆகும். அந்த பணம் உங்களுக்கு கைக்கு வராது, உங்களுக்கு சர்வை பண்ணுறதே கஷ்டமாயிடும். சரியா? அதனால் கவனமாக இருந்தால் தான் பண்ணணும். அதேமாதிரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கும்போது ரொம்ப கேர் எடுத்துக்கணும். ஏன்னா அஷ்டமத்து சனி அப்படின்னாலே அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பகைரோண ரோகாதிபதி, களத்திராதிபதி. அதனால் ரொம்ப ரொம்ப கேர் எடுத்து பண்ணணும். அஷ்டமம் அப்படின்னாலே எல்லாத்துலேயுமே வந்து நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் சனி தசை, சனி புக்தி, சனி அந்தரம் வந்ததுனாலே ரொம்ப அஷ்டமத்து சனி வேறு, அப்போ ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதெல்லாம் வந்து எச்சரிக்கை. சரியா? கவனமாக இருந்தால் ரொம்ப வெற்றி. சரி, வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். என்னடா அது அஷ்டம ச இது சனிங்கிறாரு, இதெல்லாம் ஜாக்கிரதையாக இருங்கிறாரு, வருமானம் மட்டும் வரும் அப்படிங்கிறாரு, உல்டாவாக சொல்கிறாரு, என்ன இவர் நத்த சொல்கிறார் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன் அப்படின்னா சிம்மராசி அன்பர்கள் உழைப்பாங்க, உழைப்புக்கு பின்வாங்கவே மாட்டாங்க. என்ன அவமானம் வந்தாலும் சரி, என்ன வீண் பழி வந்தாலும் சரி, உழைப்புலேருந்து வெளியில் வர மாட்டாங்க. உழைக்கணும் உழைக்கணும். ஏன்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஒரு பெரிய லெவலில் தான் இருப்பாங்க. ஸோ என்ன வந்தாலும் சமாளிப்போம், நம்ம பண்ணணும் அப்படின்னு ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. அதற்குண்டான உயர்வை இந்த சனீஸ்வரன் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா இவருக்கு வந்து உழைச்சா ரொம்ப பிடிக்கும். அது அஷ்டமத்தில் இருந்தாலும் சரி, விரயத்தில் இருந்தாலும் சரி, ஜென்மத்தில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அதை மீறி நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா, அவர் உடனே அனுகிரக பார்வை தான் பார்ப்பார். சரியா? அப்போ வருமானம் கண்டிப்பாக வரும். சரியா? அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் கவனிக்கப்பட வேணும்னு சொல்லிட்டேன். அதேமாதிரி கணவன் மனைவி உறவும் அப்படி இப்படி இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங். அப்படியே சரி சரி நம்ம குடும்பம் தானே, நம்ம மனைவி தானே, நம்ம கணவன் தானே, அப்படியே போனீங்கன்னா நம்ம குழந்தை அப்படின்னு போனாலே ஒன்றுமே கிடையாது, பிரச்சனையே கிடையாது. ரைட். மூத்த வயது கண்டிப்பாக அவங்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஏன்னா எல்லாமே அப்படி தான். இந்த சொல்லுவாங்களே, கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையாம்பாங்க. கையில் புண்ணு, அது இதுக்கு கண்ணாடி வச்சா பார்க்கணும், அங்கே பார்த்தாலே தெரியும் நமக்கு. அதனால் மூத்த வயது சேர்ந்தவங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பெண்கள் பெண்கள் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கேர் எடுத்து பொறுமையாக செய்யணும் எல்லா வேலைகளையும். அதுவும் கிச்சனில் வேலை செய்கிறீங்கிறது பெரிய பாக்கியம். ஏன்னா நிறைய பேருக்கு நீங்கள் வந்து அன்னபூரணியாக இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அந்த சாப்பாட்டு விஷயத்தில், சமையல் பண்ணுற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? இப்போ மூன்றாம் பார்வையாக உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு, பத்தாம் இடத்தை. பத்தாம் இடம் அப்படின்னாலே கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், பரபரப்பாக இருக்கணும். சில பேருக்கு கர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பும் உருவாகும். மற்றபடி எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்தீங்கன்னா தொழில், வியாபாரம், உத்தியோகம் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. ஏற்கனவே நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு சொன்னேன்னா இல்லையா, தனவரவு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். யாருக்காவது கமிட்மெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா கொடுக்காதீங்க.
கொடுத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு முடிச்சிடுங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக யாருக்கும் கொடுக்காதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் உங் பார்த்துக்கிட்டு இருங்க. அடுத்து குடும்பத்துக்கு கொஞ்சம் தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் பெருசாக வாங்கி கொடுக்க கொஞ்சம் தடை தாமதங்கள் ஆகலாம். அடுத்தபடியாக பத்தாம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறாரு. குழந்தைகளின் மூலம் சில சந்தோஷங்களும் இருக்கும், சில குழப்பங்களும் இருக்கும். இருந்தாலும் மே மாதத்துலேருந்து உங்களுக்கு குருவோட பார்வையும் கிடைக்கிறதுனால குழந்தைகள் அனுகூலமாக இருப்பாங்க. குழந்தைகளின் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். சரி, இப்போ பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஃபஸ்ட்டு ரவுண்டு அவர் வக்கரகதி அடைகிறார். ஃபஸ்ட்டு இயரில் வக்கரகதி அடைகிறார். அடுத்தபடியாக இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ரெண்டாவது ரவுண்டு, அதாவது செகண்ட் இயர் வக்கரம் அடைகிறார். ஏன்னா ஒவ்வொரு வருஷத்துலேயும் இந்த சூரிய பகவான் இப்படி வரும்போது அப்படியே வக்கரம் அடைவாங்க. ஸோ இந்த சனி பகவான் இந்த ரெண்டரை வருஷம் அந்த ஒரு இடத்துல இருக்காருங்கிறதுனால ரெண்டு தடவை வக்கரம் அடைகிறார். இந்த ரெண்டு தடவை வக்கரம் அடையும் போது உங்களுக்கு பரவாயில்லை, கொஞ்சம் ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும். சரியா? இப்போ என்ன பரிகாரம் நம்ம பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா, கண்டிப்பாக அஷ்டமஸ்தானிக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் நம்மளோட கஷ்டங்களெல்லாம் குறைக்கணும், ஏற்றக்கூடாது. கரெக்டாக? அந்த வகையில் சனி பகவான் காயத்ரி தான் கண்டிப்பாக சொல்லணும். நீங்கள் வந்து உங்களோட ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அதே சமயம் சென்னையில் இருக்கிறவங்க திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் தனியாக சனீஸ்வர பகவான் சன்னதி இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கி அந்த இதுக்கு கொடுங்க. அங்கே குருக்கள் இருப்பார், அவர்கிட்ட கொடுத்துருங்க. இந்த மாதிரி ஏன்னா விளக்கு எரிய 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 உங்களோட கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். சரியா? இந்த சின்ன பரிகாரம் பண்ணுங்கள். அடுத்த சனி பகவான் காயத்ரி உங்களுக்கே தெரியும். ஓம் காகத்வஜாய் வித்மஹே கட்க ஹஸ்தாய் தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். கண்டிப்பாக இது தினந்தோறும் பதினோரு தடவை சொல்லுங்கள். அஷ்டமத்து சனி உங்களுக்கு பெரிய அளவில் கஷ்டங்களை கொடுக்காது, சிறிய அளவில் உங்களுக்கு ஒரு பாடத்தை கொடுத்து உங்களது முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.